ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்தீங்கன்னா, நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோங்க. அதேமாரி ஒரு பிஸ்னஸ் வந்து நம்ம விட்டு இருக்கிறோங்க. அது எதற்காக அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திக்கிறேன். அதே போல் நம்ம போல் சரும பாதிப்பாளர்களுக்கு பணம் அப்படிங்கிறது வந்து உணவுகள் வாங்கி சாப்பிட்றதுக்காகட்டும் அல்லது ஒரு கரெக்டான மருத்துவங்கள் மேற்கொள்கிறதுக்காகட்டும் பணம் அவசியமான ஒன்று. அது இல்லாமல் உங்களுடைய தைரியத்தை வலுப்படுத்துறதுக்கு பணமும் ஒரு முக்கியமான காரணம். பணம் சார்ந்த பிரச்சனைகளை நான் பல வந்து சந்திச்சிருக்கிறேன். ஏன்னா கடத்தில் இருக்கும்போது என்னுடைய ஒயிட் பேச்சஸ் வந்து அதிகமாக ஸ்ப்ரெட்டாக இருக்குது. அது இல்லாமல் நான் சம்பாதிக்கக்கூடிய சிறிய அமௌண்ட்டையும் கொண்டு போய் ஒரு சில தவறான மருத்துவத்துக்கு பணத்தை இழந்து பக்க விளைவு காலை ப வெண்புள்ளியை பரவ விட்டுருக்கிறேன். ஓகேங்களா? அதனால் நம்ம எப்படி செயல்படணுங்கிறத வந்து என்னுடைய வாழ்வாதாரம் மூலியமாகவும் நீங்கள் ஓரளவுக்கு கட்டமைச்சிக்கலாம். அண்ட் உங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்கும் என்னுடைய லைஃப் ஸ்டைலுக்கும் நிச்சயம் சேஞ்சஸ் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. குறிப்பாக ஒரு ஆண் பெண்ணுக்கு நிச்சயம் பல பிரச்சனைகள் வந்து வேறுபடும். இன்றைக்கி சமூக ரீதியாக இந்த பாதிப்புக்காக பெண்கள் படக்கூடிய அந்த கஷ்டங்களில் வந்து ஆண்கள் வந்து ஒரு பத்து சதவீதம் கூட கஷ்டப்படலை அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஓகேங்களா? அப்படி இருக்க ஒரு ஆணுக்கே வந்து பணம் இல்லாத பட்சத்தில் அல்லது நமக்கு இதுபோல் பாதிப்பு இருக்கக்கூடிய பட்சத்தில் சமூக ரீதியாக பல பிரச்சனைகள் வரும்போது ஒரு பெண்ணுக்கு எந்த அளவுக்கு மனம் திடம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிஸ்னஸை வந்து நம்ம வந்து முதல்ல கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நான் என்னுடைய அந்த ஒயிட் பேச்சஸை என்னுடைய சமூகத்துக்கு, என்னுடைய கிராம பகுதியில் உள்ள மக்களுக்கு வந்து தெரிய வைக்கிறதுக்கு என்னுடைய பிஸ்னஸை ஒரு மாடலாக மாற்றிக்கிட்டேன். ஏன்னா நம்ம இல்லைன்னா அது வரைக்கும் வீட்டிலேயே நான் முடங்கிட்டு இருந்த காலகட்டங்கள். அப்போ நம்ம வந்து எங்கள் ஊரில் என்ன பிஸ்னஸ் இல்லைங்கிறத வெரிஃபை பண்ண ஆரம்பித்தேன். அப்போ வந்து என்னென்னா இந்த ரீசார்ஜ், ஓகேங்களா, இது வந்து நான் டூ இயர் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே ஆரம்பித்து மறுபடியும் கேப்பை விட்டுட்டு, அதாவது பிஸ்னஸ் விட்டுட்டு மறுபடியும் இப்போ நம்ம கன்டினியூ பண்ணாங்க. அது நல்லாவே ஓரளவுக்கு க்ரோத் பண்ணி நம்ம வந்து இந்த முதியோர் பணம், மகளிருக்கான உரிமை தொகை, ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, பால் பணம், இதுமாரி வந்து ஆன்லைன் சர்வீஸ் வந்து நம்ம பண்ணி தந்தாங்க. அதுக்கான பர்சன்டேஜ் நமக்கு கிடச்சி. அதாவது இங்கே கிராமத்தெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரரூபா பணம் எடுத்துறாங்கன்னா நூ இருபது ரூபா, ஆயிரத்துக்கு இருபது ரூபா வந்து நாங்கள் கமிஷன்ஸ் வாங்கிக்குவோங்க. அது இல்லாமல் நமக்கு அந்த பணம் எடுத்து தரக்கூடிய அந்த ஐடி மூலியமாகவும் நமக்கு வந்து ஒரு ரெண்டு ரூபா கிடைக்கும். ஆயிரத்துக்கு ரெண்டு ரூபா கிடைக்கும். அப்போ இருபத்தி ரெண்டு ரூபா வந்து நம்ம வந்து டக்குன்னு ஒரு பேமெண்ட் எடுக்கிற மாரி. அப்போ ஒரு பத்து பேருக்கு எடுத்து கொடுத்தா என்ன ஆகும்? ஒரு இரநூறுபா வருது இல்லை? அதுமாரி நம்ம ஒரு பிஸ்னஸ் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்ட் பிரச்சனை கொஞ்சம் போயிட்டு இருந்தனால இதெல்லாம் நம்ம முடித்தா தான் ஒரு போர் போட்டு இயற்கை சார்ந்த மூலிகை செடிகள் இதெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த ஐடியை, ஓகேங்களா, விற்பனை பண்ணிட்டேங்க. அதுக்கான டூல்ஸ், அந்த கைரேகை ஃபிங்கர் டிவைஸு, மைக்ரோ ஏடிஎம்மு, அதேமாதிரி செராக்ஸ் கடையும் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அதுக்கான அந்த மிஷின், பிரிண்டர் மிஷினு, இதெல்லாம் சேர்த்தி ஒரு அமௌண்ட்டுக்கு வந்து சேல் பண்ணிட்டேன். நாம் இருந்த கடையெல்லாம் வந்து ஆல்ரெடி ரீச் ஆயிடுச்சு. எங்கள் கிராமத்தில் இந்த சர்வீஸ் வந்து நல்லா கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா இல்லை, ஓகேங்களா, இங்கே வந்து சர்வீஸ் இல்லை. அந்த இடத்துல நான் முத முறையாக அதை பண்ணுறேன். நல்ல ஒரு இன்கம், நல்ல ஒரு பேர். ஏன்னா ஒரு பத் அந்த பதினஞ்சாந்தேதி வந்துட்டாவே ஆயிரரூபா பணத்துக்காக பல மகளிர் வந்து நம்மளை தேடி வருவாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுறோங்க, ஹைதராபாத் போயிடுவோங்க. இல்லைனா என்கிட்ட ஃபினான்ஸ் இல்லாமல் ஒரு சில பிரச்சனை இருக்கும். ஏன்னா ஒரு பத்தாயிரரூபா தான் வச்சுருப்பேன். அந்த பத்தாயிரரூபாயே ஒரு பத்து பேருக்கு ஆயிரம் ஆயிரம் எடுத்து கொடுப்பேன். ஒரு இரநூறுபா இன்கம் வரும். உடனடியாக மறுபடியும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு மறுபடியும் ரிட்டன் அவங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு பேங்க் அந்த அமௌண்ட் அனுப்பி மறுபடியும் அங்கேருந்து போய் ஏடிஎம்மில் எடுத்துகிட்டு வந்துடுவேன். இப்படி மாற்றி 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 ஒரு நாளைக்கு வந்து இந்த அளவுக்கு இன்கம் நம்ம வந்து ஒரு ஐநூறுரூபா ஆயிரரூபா வந்து சராசரி நீங்கள் மாதத்தில் வந்து எடுத்துக்கலாம். ஒரு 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 கேஷ் செலவுக்கு, ஒரு அரிசி செலவுக்கு ஆகும்ல. இதை தான் வந்து பெண்கள் வந்து இந்த ஜாப் வந்து கட்டாயம் எடுங்க. இது ஈஸியான ஜாப்பு, இதுக்கு அதிக முதலீடு இல்லை. உங்களுடைய ஃபோன் இருந்தால் போதும், ஓகேங்களா? ஐடி நான் ப்ரொவைட் பண்ணிடுவேன், உங்களுக்கு ஐடி நான் பண்ணி தந்துடுறேன். அண்ட் இலவசமாக நான் பண்ணி தந்துடுறேன், ஓகேங்களா? நம்ம மொபைல் சர்ம பாதிப்பாளர்களுக்கு, மற்ற நண்பர்களுக்கு நாங்கள் ஐடி காஸ்ட் வாங்குறோங்க. இதில் இந்த பிஸ்னஸ் நான் எதுக்கு இப்போ விட்டங்கிறதுல உங்களுக்கு தெளிவுபடுத்திருப்பேன். எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் தேவைப்பட்டுச்சு. அதனால் அதை வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு அந்த ஐடி கடையோடைய டூல்ஸ் எல்லாமே நம்ம வந்து விற்பனை பண்ணுறாங்க. அதே கடையில் இங்கே வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நமக்கு ஃபினான்ஸுங்கிறது ஃபுல்லாக டவுன். என்கிட்ட இருந்த சேவிங்கு, நண்பர்கள் சப்போர்ட் பண்ண இன்கம் எல்லாமே வந்து இந்த லேண்டில் வந்து போயிடுச்சு. ஆனால் ஏதோ ஃபைனலாக இன்னும் முடிஞ்ச படையில் ஒரு நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் நின்றுட்டு இருக்குது, ஓகேங்களா? அப்போ வந்து என்னென்னா, நாம் பொறுத்த வரைக்கும் இப்போ ஃபினான்ஸ் வேணும். என்னுடைய வாழ்வாதாரத்தில் நான் அதிகப்படியாக கடத்தில் இருக்கும்போது எனக்கும் ஒழுங்காக சாப்பிட முடியல, பிள்ளைங்களுக்கும் எதுவும் வாங்கி தர முடியல, ஃபேமிலியும் கரெக்டாக கவனிக்க முடியல. ஒரு ஆண்மகனாக ஒரு திருமணம் முடிச்சிட்டாங்க அப்படின்னா நிச்சயம் குடும்பத்துக்காக உழைச்சி ஆகணும். இல்லைன்னா அது குடும்பம் வந்து கரெக்டாக இருக்காது. அது அதுவும் கிராமம்னு சொல்லப்போனால் எவ்வளோ அது ஒரு கௌரவம் மாரி, ஓகேங்களா? என்னடா வாழ்க்கை நான் நடத்துகிறேன் அப்படிங்கிற மாரி நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க. இருந்தாலும் உலகம் நம்மள ஒரு மாதிரியாக தான் பார்க்குது. அதை பார்த்தாலும் நம்ம பிழைக்க முடியாது. நமக்கு என்ன இருக்குதோ அதை வச்சு தான் வாழ பார்க்கணுங்கிறதுல தான் என்னுடைய கோட்பாட்டில் நம்ம போயிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் சமூக ரீதியான ஒரு ஒரு பிரச்சனையை நான் இந்த நிலம் பிரச்சனையில் சந்தித்தேன். ஏன்னா அந்த நம்ம Venpulli தாக்கத்தை வந்து அதிகப்படியாக வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தம் தரக்கூடிய வண்ணமாக அந்த வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க. எனக்கு கரெக்டான ஒரு ஜாப் இல்லை அப்படிங்கிறனால, ஓகேங்களா? அதனால தான் என்னென்னா இந்த ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறது இங்கே இங்கே வந்து ஒரு குட் நேம் இருக்குது. காரணம் என்னன்னா ஸ்டீல் பிளான்ட். நாங்கள் கிராமம் தான், இதெல்லாம் அருகாமையில் ஸ்டீல் பிளான்ட் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா தனியார் மயமாக்கிறதுக்கான முயற்சிகள் போயிட்டு இருக்குது. அப்படி நடந்துச்சுன்னா இப்பயே எவ்வளோ எம்ப்ளாயி வந்து உள்ள குவார்ட்டர்ஸ் இருந்தாலும் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வெளியே லேண்ட் வாங்கி வீடு கட்டிட்டாங்க. அப்படி இருக்கும்போது தனியார் மயமாக்குனா இது வந்து மிகப்பெரிய ஒரு சிட்டி ஆகும். அப்போ வந்து லேண்டுங்கிறது இன்றைக்கி எங்கள் கிராமத்தில் தான் இருக்குது. எல்லாமே வீடு ஆயிடுச்சு, ஓகேங்களா? ரீசேல் கூட கிடையாது. அதனால ஸ்ட்ரெயிட்டாக இப்போ எங்கள் கிராமத்தை வந்து படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிராமம் அழிய போது அதில் எந்த ஒரு மாதிரி ஒரு தட தடுக்கிறதோ முடி முடியாது, ஓகேங்களா? மிஞ்சி போனால் நம்ம நிலத்தை நம்ம பாதுகாப்பு பண்ணிக்க முடியும். இருந்தாலும் நம்மளுடைய சூழ்நிலைக்காக நம்மளுமே கொஞ்சம் விற்கிறோங்க. அப்படி அப்படியே ஃபுல்லாக இந்த எல்லாம் எல்லாமே வெறுத்துக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்குது. அப்படியே வந்து இப்போ எங்கள் நிலம் மட்டும்தான், எங்கள் இங்கே பக்கம் அக்கம் பக்கம் நிலம் மட்டும்தான் கொஞ்சம் இருக்குது. அதுமாதிரி ஃப்யூச்சரில் நிலம் ஃப்ளாட்டாக வரதுல வாய்ப்பு தொண்ணூறு சதவீதமே உண்டு, ஓகேங்களா? அதில் எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. இன்னொரு பத்து இருபது ஆண்டுக்குள்ளெல்லாம் இங்கெல்லாம் பெரிய அளவுக்கு ஒரு வர்த்தகம் செயல்படும் இந்த லேண்டில். அப்போ நம்ம லேண்டில் தான் நான் வந்து ஒரு பக்கம் ரெண்டு ப்ராஜெக்ட் முடித்து ஸ்டார்டிங்கில் கடத்தை கட்டி, இந்த கொரோனா டைம்லாம் கடத்தை கட்டிட்டு வெளியே வந்து கடன் இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்தேன், ஓகேங்களா? அப்போ இப்போ பணம் தேவை இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன், மறுபடியும் இந்த ரியல் எஸ்டேட் ஃபீல்டை நான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் எனக்கு வந்து இப்போ பொருளாதார ரீதியாகவும் ஒரு நேம். இந்த வைரவேல்னா என்ன அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெரியும். நம்ம ஒரு ஃபவுண்டேஷனை ரன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, Venpulli விழிப்புணர்வு சேவையை ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு புரியும். ஆனால் கிராமத்தில் வந்து இது என்னன்னே எங்களுக்கு தெரியல, ஓகேங்களா? நம்ம வைக்கிற போர்டை கிழிச்சிட்றாங்க, இல்லை அப்படின்னா இவன் வந்து போலி வைத்தியர், ஃபுல்லாக பணம் சம்பாதிக்கிறான் ஏமாற்றி அப்படிங்கிறாங்க. அதுமாதிரி பிரச்சனை பல சந்திச்சிட்டேன். அதனால் என்னென்னா நமக்கான ஒரு யூனிக்கான நேம் அப்படிங்கும்போது ரியல் எஸ்டேட். வைரவேல்னா என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரியல் எஸ்டேட் பண்ணுறாம்பா அப்படிங்கிற மாரி இங்கே வந்து ஒரு நேம். சும்மாவே வெட்டியாக தெரிஞ்சு தெரிஞ்சிட்டு தெரிஞ்சிட்டு இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து ரியல் எஸ்டேட்டில் ஒரு நாலு இடம் லேண்டு காமிச்சா உடனே அவங்களுக்கு ஒரு குட் நேம் இதன் மூலியமாக வந்துடும். அதை தான் வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன்னா போய் அவங்க வண்டிக்கிட்டு இருங்கடாமா, இங்கே எங்கடா பேசுறது டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதனால் வந்து வண்டி மேலே ஏறாதீங்க, நான் வந்து நான் வந்துட்டு தான் ஏறணும், ஓகேங்களா? சரி, அதனால் என்னென்னா இந்த பிஸ்னஸ் வந்து மீண்டும் கையில் எடுக்கணும். இது கொஞ்சம் வெய்யகாலம் தான், நம்ம லேண்டு அது இதுன்னு பார்க்க போகணும் பிடிக்கணும்னா வெயிலில் போகாமல் முடிஞ்ச அளவுக்கு பகலில் மாலை நேரத்தில் நான் போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். இது என்றைக்கோ ஒரு நாள் ஒரு லக்கு, நம்ம வந்து ஒரு பத்து ப்ராஜெக்ட்டு இருபது ப்ராஜெக்ட் லேண்டு வந்து நம்ம கைவசம் இருக்குதுன்னா நிச்சயம் இயரில் ஒன் ஒரு ப்ராஜெக்ட்னாச்சும் நம்ம அதை வந்து விற்பனை பண்ணி கொடுத்துருவோங்க. அதுக்கு வந்து கமிஷன் வந்து நமக்கு கிடைச்சிரும். அது ஒரு பெரிய தொகையாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் கஷ்டம், அலைச்சல், பல போட்டிகள், பொறாமைகள் இருந்தாலும் இதில் காசு பார்க்கலாங்கிறத நான் வந்து வின் பண்ணியிருக்கிறேன், ஓகேங்களா? அதனால் வந்து என்னென்னா நம்ம வந்து இதில் ஃபீல்டு ஒர்க் பண்ணுறதுங்கிறது எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. அது இல்லாமல் இது ஒரு குட் நேமு. அது இல்லாமல் பழைய வைரவேல், அதாவது அந்த ஃபினான்ஸ் கட்டமைப்புங்கிறது ஃபேமிலிக்காக வேணும். நம்ம ஒரு பக்கம் பணத்தை நோக்கியே ஓடக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து நம்மளே சொல்லியிருப்போங்க. ஆனால் தேவைக்கு பணம் அவசியம். அப்போ தேவைக்கேற்ப பணம் வந்து பெறணுங்கிறதுலையும் அவசியம். ஒரு மெடிக்கல் ஃபீல்டில் நமக்கு மெடிக்கல் பிரச்சனை இருக்குது, ஒரு பிரச்சனையை முடிக்கிறதுக்காக பணம் வேணுங்கும் போது நம்ம அதுக்காக எஃபோர்ட் போடணும். அதுக்காக கடன் வாங்குறது, வட்டிக்கு வாங்குறது அப்படிங்கிறது தான் தவறான ஒரு விடயம். இதுமாரி உழைச்சி சிறு சேமிப்பில் சேர்த்து வச்சு அதன் மூலியமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அது ஒரு வேலை லாஸ் ஆனால் கூட உங்களுக்கு அது பெரிய அளவுக்கு கையை கடிக்காது. அதனால தான் வந்து சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக எதுலேயுமே வந்து என்னோடய பிஸ்னஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேன். இதில் வந்து என்னென்னா ஏன்னா கொஞ்சம் மன அழுத்தம், மன அழுத்தம், தலைவலி, இது முடி கொட்டுறது, இதுமாதிரி பிரச்சனையை சந்திக்கிறேன். ஏன்னா நான் என்னோடய மைண்டை வந்து பல வித விதத்தில் சிதறி விட்றேன். ஒரு பக்கம் சேவை, ஒரு பக்கம் ஃபேமிலியில் வந்து பிரச்சனை, இன்னொரு பக்கம் நமக்கு பிஸ்னஸ் கட்டமைப்பில் இந்த சின்ன சின்ன அமௌண்ட் வந்தாலும் சரி, ஏன்னா நமக்கு ஸ்டேபிளான ஒரு தொழில் கிடையாது, ஓகேங்களா? இப்போ யூடியூப்புமே நான் யூடியூப் பற்றி உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் காமிச்சிருப்பேன், என்னோடய இன்கம் என்ன, எப்போ நான் இன்கம் அதை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி. அதுக்காக தான் என்னோடய ஒய்ஃபுக்கும் ஒரு சேனல் ஆரம்பித்து அதுலேயும் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வந்து சப்போர்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா அது என்டர்டைன்மெண்ட் கேட்டகரியில் நல்லா டக்குன்னு இன்கம் வந்து ஃபேமிலி பார்த்துக்கிட்டாங்கன்னா ஓகேங்களா. அதேமாதிரி இந்த லேண்ட் பிரச்சனை முடிக்கிறதும் அதே தான். லேண்ட் பிரச்சனை முடிஞ்சுன்னா ஒரு இயற்கை சார்ந்த செடிகளை வச்சு காய்கறி, கீரைகள், பழங்கள் எல்லாம் வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வெளியே எங்கேயும் வாங்க தேவையில்ல. நம்ம வாரத்துக்கு ஐநூறுரூபா சந்தை செலவாகுது காய்கறிக்கு, அது ஹைப்ரிட் காய்கறிக்கு. அதெல்லாம் நாமளே வச்சுக்கோங்க. மீதி வந்து விற்பனை பண்ணுவாங்க நண்பர்கள், உங்களுக்கே நான் விற்பனை பண்ணலாம். இயற்கை சார்ந்த முறையில் நான் செய்கிறேன் அப்படின்னா லைவாக நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நேரடியாக நம்மளை பார்க்க வரும்போது தேவையான மூலிகை செடிகளே கூட பிடிங்கிட்டு போகலாம். இயற்கை சார்ந்த திங்ஸ், நட்ஸ், தானியங்கள், காய்கறிகள் இதெல்லாமே நீங்கள் வந்து விலைக்கு வாங்கிட்டு போகலாம். ஒரு டைம் வியாபாரம் பண்ணால் கூட உங்கள் மூலியமாக எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய் கிடைச்சா கூட அது எங்களுக்கான ஒரு இன்கம் தான். அதனால் இது எல்லாமே கட்டமைக்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதில் வந்து அண்ணன் தம்பிகளோட செலவு வரக்கூடாது, அக்கம் பக்கம் கேஸ் ஆகாமல் பிரச்சனை இல்லாமல் இதை கொண்டு வரணும்னா மிகப்பெரிய ஒரு போராட்டம் தான். இருந்தாலும் அதுக்கு வெற்றி கண்டுட்டு இருக்கிறேன். அதில் வந்து இந்த ரியல் எஸ்டேட் ஃபீல்டுங்கிறது ஒரு குட் நேமுக்காக நண்பர்கள் நம்ம போல் நான் பாதிக்கப்பட்டீங்க, நீங்கள் உங்கள் பகுதியில் என்ன லேண்டு இருந்தால் கூட நான் ஃப்ரீயாக ப்ரொமோட் பண்ணுறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? நம்ம போல் நண்பர்களுக்கு வந்து வேலை இல்லைன்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் லேண்டு உங்கள் ப பக்கத்தில் இருக்கக்கூடிய லேண்டோ அல்லது உங்கள் லேண்டோ விற்பனை பண்ணி தரணும்னா எனக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுங்கள். நம்ம குரூப் இருக்குது, நான் அனுப்புகிறேன், உங்களை ஸ்ட்ரைட்டாக தொடர்பு கொள்வாங்க, ஓகேங்களா? நல்லா நல்லபடியாக முடியுது, உங்களோட ரேட்டுக்கு அது கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் அன்னைக்கு எனக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் தாங்க, ஓகேங்களா? நான் இவ்வளோ தான் தரணும் அவ்வளோதான்னா நான் லோக்கலில் ஃபீல்டு ஒர்க் பண்ணி நான் இன்கம் எடுத்துக்குவேன். நம்ம போல் நண்பர்களுக்கு உங்களுக்கான ஒரு இன்கம் கிடைக்கிது, நான் அனுப்பக்கூடிய பார்ட்டி உங்களுக்கு அதை வந்து வாங்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். அந்த பக்கமாகட்டும் இந்த பக்கமாகட்டும். அதை வச்சு நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் வேறு என்னாச்சும் கட்டமைச்சிக்குங்க. இது சிரமமாக இருந்தால் ஒரு ஸ்டார்டிங்க்கான ஒரு ஃபினான்ஸ் சப்போர்ட்டுக்கு தான் தங்கம் போய் வண்டி சேவை எடுத்துரும். ஃபினான்ஸ் சப்போர்ட்டுக்கு தான் நம்ம வந்து போய் வண்டி சேவை எடுத்துடாமா.
நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இப்போ இப்போதைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய என்னுடைய பிஸ்னஸ் மாடல். இதை வந்து நம்ம எதுவுமே சொல்லாமல் நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா என்னுடைய தைரியம், என்னுடைய பிஸ்னஸ்க்கான மைண்ட் டாட் கொண்டு வந்தது. எவ்வளோ துன்பங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தீங்க நீங்கள் நண்ப நண்பர்கள் அந்த ட துன்பத்துலேருந்து மீள்றதுக்கு. அது ஃபினான்ஸ் ரீதியாகவோ அல்லது மன ரீதியான ஒரு ஆறுதலோ எத்தனை எந்த வகையில் எவ்வளோ வகையில் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதனால் நான் ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஒளிவு மறைவின்றி நான் சொல்கிறதுங்கிறது உங்களை நீங்கள் மேம்படுத்திக்கணும். ஓகேங்களா? குடும்பம்னா பல பிரச்சனைகள் இருக்கும், நமக்கு இன்னும் கூடுதலான பிரச்சனை இருக்கும் இந்த சரும பாதிப்புக்காக. எல்லாத்தையும் கடந்து வரணும்னா உங்களுடைய தைரியம் தான், உங்களுக்கான வாழ்வாதாரத்தை கட்டமைக்கிறது தான். ஓகேங்களா? உங்களுக்கு இயற்கை சார்ந்த வாழ்வியலை கற்றுக்கிறது தான் உங்களை காக்குங்கிறத நீங்கள் இதன் மூலியமாக புரிஞ்சுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம், பை பாய்.